ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு kovai மாநகரில் பொதுமக்களின் பாதுகாப்பையும் போக்குவரத்து ஒழுங்கையும் உறுதி செய்யும் வகையில் ஜி.டி.நாயுடு மேம்பாலத்தில் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு 9 மணிக்கு பிறகு போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக kovai மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் டிசம்பர் 30 அன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் தடுப்பதற்காக பல்வேறு கட்டுப்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். புத்தாண்டை முன்னிட்டு கேளிக்கை மற்றும் விருந்துகளுக்கு ஏற்பாடு செய்துள்ள ஹோட்டல்கள், ஷாப்பிங் மால்கள், விடுதிகள் மற்றும் உள்ளரங்குகள் ஆகியவற்றின் நிர்வாகங்கள் பாதுகாப்பிற்காக தகுந்த எண்ணிக்கையிலான காவலாளிகளை நியமித்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு வருகை தரும் பொதுமக்களின் வாகனங்களை நிறுத்துவதற்கான தனிப்பட்ட ஏற்பாடுகளையும் நிர்வாகங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கிடமான நபர்கள் அல்லது செயல்பாடுகள் குறித்த தகவல்கள் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புத்தாண்டு தின கேளிக்கை நிகழ்ச்சிகள் மற்றும் கொண்டாட்டங்கள் அனைத்தும் இரவு 12:30 மணிக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்றும், பங்கேற்பாளர்கள் அதிகபட்சம் 1 மணி நேரத்திற்குள் அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்றும் காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. விடுதிகளில் பணியாற்றும் பெண் ஊழியர்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவதற்கான வாகன வசதிகள் நிர்வாகங்கள் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கேளிக்கை அரங்குகள் மற்றும் தங்கும் விடுதிகளில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்கள் அனைத்தும் முழுமையாக செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், அவற்றின் பதிவுகள் பாதுகாப்பாக சேமித்து வைக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மதுபோதையில் வாகனம் ஓட்டுபவர்கள், வாகன பந்தயங்களில் ஈடுபடுபவர்கள், இருசக்கர வாகனங்களில் சைலன்சர்களை அகற்றி அதிக சத்தத்துடன் வேகமாக இயக்குபவர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை எச்சரித்துள்ளது. விபத்துக்களை தடுக்கவும் போக்குவரத்தை சீராக வைத்திருக்கவும் மாநகரில் 35 இடங்களில் வாகன தணிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. போக்குவரத்து கட்டுப்பாடுகளில் ஒரு பகுதியாக வடகோவை மேம்பாலம், அவிநாசி சாலை பழைய மேம்பாலம், சத்தி சாலை டெக்ஸ்டூல் பாலம், ஆவாரம்பாளையம் மேம்பாலம் ஆகியவற்றை தவிர பிற மேம்பாலங்களில் டிசம்பர் 31 அன்று இரவு 9 மணிக்கு பிறகு போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவசர தேவைகளுக்காக நகரின் முக்கிய இடங்களில் அவசர ஊர்திகள் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு ஏற்பாடுகளின் ஒரு பகுதியாக kovai மாநகரில் உள்ள 7 பேருந்து நிலையங்கள் மற்றும் 6 ரயில்வே நிலையங்களில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக 4 காவல் துணை ஆணையர்கள், 2 கூடுதல் காவல் துணை ஆணையர்கள், 14 காவல் உதவி ஆணையர்கள், காவல் ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் உள்ளிட்ட சுமார் 1600 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அசம்பாவிதம் அல்லது குற்ற செயல்கள் தொடர்பான தகவல்கள் இருந்தால் பொதுமக்கள் kovai மாநகர காவல்துறை கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண் 0422 2300970 அல்லது 9498181213 என்ற கைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். மேலும் 8190000100 என்ற வாட்ஸ்அப் எண்ணின் மூலமாகவும் தகவல் தெரிவிக்கலாம். பெண்களுக்கான அவசர உதவிக்கு 1091 என்ற எண்ணையும் காவல் உதவி செயலியையும் பயன்படுத்தலாம் என காவல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.